Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா மோமோஸ் தான் செய்ய போகிறேன். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நானும் இதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். மைதா மாவு வந்துட்டு நான் வந்துட்டு பிசைஞ்சு வந்து எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ மாவு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பிசைஞ்சு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இந்த மோமோஸ் செய்கிறதுக்கு முட்டைக்கோசு, பீன்ஸு, கேரட்டு, கேப்சிகம் வந்துட்டு பொடிசாக வந்து அரிஞ்சு வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு வெங்காயம் வந்து பொடிசாக வந்து அரிஞ்சிருக்கேன். பச்சை மிளகா வந்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ எண்ணெய் வந்து காய வச்சுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட் வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்ச காய்கறியும் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு கேரட் வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் இன்னும் பொடுசு பொடுசாக நறுக்கி எடுத்துட்டேன்னா நான் பொடுசாக கூட நறுக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ உப்பு வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கலாம். பச்சை மிளகா வந்துட்டு நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு வந்துட்டு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் விட்டுறக்கூடாது. அப்படியே சிம்மில் வச்சு வணக்கி எடுக்கணும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வணங்கி வந்துருச்சு. ரொம்பவும் வந்துட்டு வேக விட்டுறக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்துட்டு மாவு வந்து உருண்டை பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு சப்பாத்திக்கு எப்படி மாவு திரட்டுவோமோ அந்த மாதிரி வந்துட்டு தட்டி எடுத்துக்கலாம். இப்போ அதை தாளித்து எடுத்ததை ஸ்பூன் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதை மடக்கி விட்றது ரொம்ப கஷ்டம். அப்படியே மடித்து மடித்து விட்டுக்கோங்க. நானும் இதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறதால எனக்கும் சரியாக வரலை.
இது வந்துட்டு இன்னும் கொஞ்சம் சின்னதாக செய்யணும், நான் கொஞ்சம் பெருசாக செஞ்சுட்டேன். இப்போ அதே மாதிரி அதெல்லாம் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இட்லி தட்டில் வந்துட்டு எண்ணெய் வந்து தடவி எடுத்துக்கலாம். நீங்கள் துணியில் வைக்கிற மாதிரி இருந்தால் துணியில் கூட அப்படியே வச்சு எடுத்துக்கலாம், வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ செஞ்சு வச்ச மோமோஸ் எடுத்து அந்த இட்லியில் தட்டில் வந்து வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு ஆவி கட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், செஞ்சு எடுத்தாச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்துட்டு டமாட்டா சாஸ் தான் எடுத்திருக்கேன். பாய்.